அவன் தம்பியா, ஃப்ரெண்டா, இல்ல நீ தூக்கி வளர்த்த மகனா?
மூணும் தானே மச்சான், விட்டு கொடுக்க முடியாத உறவுன்னு.
நாம் பார்க்க இருப்பது எங்கள் வீட்டு குழந்தைகளின் அன்பு. அதாவது அவர்கள் நித்திரையிலும் விளையாட்டிலும் தான் ஒற்றுமையாக இருப்போம். மற்றபடி எல்லாத்துக்கும் சண்டை தான். ஆனாலும் அவர்களுடைய அந்த பாசப்பிணைப்புன்றது உண்மையாகவே ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு அன்பை பகிர்ந்து கொள்வார்கள். உண்மையாக பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு குழந்தைகளையும் சந்தோஷமாக தூங்கி விளையாடி சாப்பிட்டு அவர் ஒரு வீட்டில் வளர்றதால அவர்களுக்குள்ள நல்ல ஒரு அந்நியோன்யம். ஆனால் இவ்வளோத்துக்கும் அவர்கள் மச்சானும் மச்சாலும் யாரும் அக்கா தம்பியை நினைத்து விடார்கள். மச்சானும் மச்சாலும் என்றாலும் அக்கா தம்பியை போல் தான் அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளும் இருக்கும். மச்சாள் வந்து உண்மையாகவே ஒரு அன்னையாக மாறிய அழகிய தருணம். தன்னுடைய மச்சானை வடிவாக தூங்க வச்சு சாப்பிட வச்சு விளையாட விட்டு சண்டை வரும், அடிபடிவினம் அழுவினம். ஆனால் அடுத்த நிமிஷமே அவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றாயிரும். ஒரு ஆள் இல்லாமல் ஒரு ஆள் இருக்கவே மாட்டோம். உண்மையாகவே அதை நினைக்கும் போது உண்மையாகவே சந்தோஷம். இந்த பிள்ளைகளுடைய அன்பும் அரவணைப்பும் எப்போதும் அவர்களுடைய நீண்ட காலத்தில், அதாவது அவருடைய லைஃப் லாங் வந்து உண்மையாகவே தொடரணும்னு அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். ஏன்னா இந்த சின்னஞ்சிறுகளுடைய மனசில் உண்மையாக எந்த கள்ளங்கபடமும் இல்லை. அழகாக விளையாடி அழகாக தூங்கி அழகாக படித்து அவர்களுடைய அந்த எண்ணங்கள் முழுவதுமே ஒரு இயற்கையோடு ஒன்றித்ததாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எந்த கள்ளம் கபடமும் இல்லாத ஒரு ஒரு பசும்பாலை போல் உண்மையாகவே ஒரு வெண் மென்மையான மனம். அவர்களுடைய இந்த அன்பு எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு அவர்களுடைய செல்ல சண்டைகளையும் குறும்புகளையும் உண்மையாகவே நாங்களே பார்த்து வீட்டில் நினைக்கிறது, என்னடா இப்போ அடிபடினா இப்போ ரெண்டு பேரும் பார்த்தா அடுத்த நிமிஷம் ஒற்றுமையாக இருக்கணுமென்று. உண்மையாக அவர்கள் விளையாடுறதுன்றதை விட உண்மையாகவே நித்திரையில் தான் நித்திரை கொள்கிற போல தான் உண்மையாகவே சந்தோஷப்படுவார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். ஒற்றுமையாக நித்திரை கொண்டு ஒழும்பி அந்த நித்திரை எழும்பினோடனே ஆளையால் கட்டி தழுவி தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற அந்த அழகிய தருணம் உண்மையாகவே கண்கொள்ளா காட்சி. இதை எனது தங்கை அவர்கள் இருவரும் நித்திரை கொண்டு எழும்பி அந்த ரெண்டு பேரும் தங்களுக்கு தாங்களே அறியாமல் அந்த அன்பை பகிர்ந்து கொண்ட இதை ஒரு காணொலியை எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தா உண்மையாக சந்தோஷம். இப்படியே இந்த உறவு வந்து எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். அவர்கள் ஒன்றாக வளர வேண்டும், ஒன்றாக படிக்க வேண்டும், ஒன்றாக உண்ண உணவு உண்ண வேண்டும், எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசையும் நம்பிக்கையும். அவர்களும் எப்போதும் எப்படியாவது பிறந்தாலிருந்து ரெண்டு பேரும் ஒன்றாகவே இருக்கின்றார்கள். அதாலே அவர்களுக்குள்ளே எந்த பாகுபாடும் வந்ததில்லை. சண்டை போட்டால் அம்மா பக்கத்து வீட்டு சண்டை கோழி சண்டையை விட மோசமாக இருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷமே அவர்கள் ஒன்றாகி விடுவார்கள். அதுவே எங்களுக்கு பெரிய சிரிப்பு. அப்போ ஒரு செகண்ட் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அடிபா அடிபாடு நடக்கும். ஆனால் அடுத்த செகண்டே ஆக்கள் ரெண்டு பேரும் மச்சாள் மச்சானோடு போயிடுவினோம். அவர்களுடைய அந்த எதுவுமே அறியாத அந்த பிஞ்சு மனம் உண்மையாகவே அப்படி ஒரு வாழ்க்கையை நாங்களும் வாழ்ந்துட வேணுமென்று தான் நினைக்கிறது. அப்படி தான் எங்களோட மனமே அவர்களை மாதிரி இருந்துட்டால் எந்த துன்பம் துயரம் எங்களுக்கு எதுவுமே இருக்காதுன்னு அடிக்கடி என்ன எங்கள் எனது மகள் கண்ணம்மா தாயாக மாறிய அழகிய தருணங்களை பார்த்து நாங்களே பிரமிச்சிருக்கோம். அதாவது கூட்டி கொண்டு போய் குளிக்க வாக்குறது, சாப்பாடு கொடுக்குறது சரி, விளையாட்டு சாமான் ஏதாவது இருந்தால் அதை பங்கிட்டு கொடுத்துட்டு அதை பறிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கண்டிப்பு. அதாவது இவரும் கூட அப்படி செய்வார். ஆனால் இப்போ அடியும் நடக்கும். அவர் அழுத அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படின்ற மாதிரி நிற்பான். உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கும் அவன் அந்த செல்ல சண்டைகளை பார்க்கும்போது. அழகாக விளையாடி அப்படி இவருடைய அன்பு எப்போதுமே எப்போதுமே இப்படியே இருக்க வேண்டும். இருவருக்குமே அவர்கள் ரெண்டு பேரும் தான் எல்லாமே தோழர்கள் என்ற மாதிரி தான் அவர்களுடைய தோழமையான ஒரு நட்பும் தொடரும். என்ன என்றாலும் ரெண்டு பேருமே ஏதோ மணிக்கணக்காக கதைப்பினும், ஆனால் என்ன கதைக்கணும் அவருக்கும் விளங்காது. இவாவும் ஏதோ சொல்லி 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 தண்டுவா. அவருக்கு அந்த விளங்கி கொள்கிற மனம் இல்லாதால், அது பக்குவம் வயசு அவருக்கு அதை ஏற்றுக்கொள்கிற அந்த இது இல்லாதால் அவர் எல்லாத்தையும் ஓ ஓன்னு கேட்பார். ஆனால் அவர் அதை விளங்குற தன்மை இல்லை. இவ சில நேரங்கள் சொல்லி பார்ப்பா, சரி வராட்டி அடியும் நடக்கும், என்ன உனக்கு சொல்கிறத விளங்கு இல்லையான்னு. என்று அவருக்கு இப்போ மூன்று வயசு, இவ ஏழு வயசு. அவர் ரெண்டு பேருக்குள்ளேயுமே சரியான ஒரு பரஸ்பரமான ஒரு அன்பும் வெளிப்படும். அதே சமயம் அடி தடியும் நடக்கும். அதை உண்மையாகவே பார்க்குறப்ப அழகாகத்தான் இருக்கும். ரெண்டு பேரும் அழுதாலும் சரி, அடிபட்டாலும் சரி, சிரித்தாலும் சரி, எல்லா விஷயமுமே அழகாக தோணும். அதை பார்க்குறப்ப எங்களுக்கு ஒற்றுமையாக அவர்கள் விளையாடினோம் அடிபடினம் என்றாலும் ஆனால் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுவோம். சைக்கிள் ஏற்றி கொண்டு திரிவா, படிப்பாடம் சொல்லி கொடுப்பா, சாப்பாடு தீர்த்துவா, குளிக்க வாப்பா, எல்லாம் தான் தனக்கு அந்த நேரம் என்ன தோணுதோ அதெல்லாம் இந்த குட்டி கண்ணம்மா தன்னுடைய மச்சானுக்கு அழகாக செய்கிற அந்த தருணம் உண்மையாகவே அழகு தான். அந்த எதுவுமே இல்லாத பிஞ்சு மனங்கள் எப்போதுமே இதை இப்படியே இருக்க வேண்டும். அதாவது நித்ரானமன அவரும் அவாவைத்தான் தேடுவார் எங்கே போனாலும். அப்படியான இந்த ஒரு நிகழ்வை இப்படியான ஒரு நிகழ்வை காணொலியாக பார்த்ததில் எனக்கும் சந்தோஷம். நீங்களும் கண்டுகளித்தீர்கள் நினைக்கின்றேன் இந்த இரு குழந்தைகளின் பாசப்பிணைப்பை. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
அவன் தம்பியா, ஃப்ரெண்டா, இல்ல நீ தூக்கி வளர்த்த மகனா?
மூணும் தானே மச்சான். விட்டு கொடுக்க முடியாத உறவுங்க.